அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கருப்பு கவுனி அரிசினா என்ன, இந்த கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டா என்னென்ன நோய்கள் குணமாகும்னு சொல்லி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ வந்து அந்த வீடியோ வந்து ரொம்ப வைரலாச்சு. இப்போது இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து எல்லாரும் தேட ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த வீடியோ வந்து விளைவு வந்து பெரிய பெரிய தாக்கத்தை உருவாக்குச்சு. கருப்பு கவுனி அரிசியை வந்து அதாவது எப்படின்னா, இதை சாப்பிடுங்க நல்லதுன்னு சொல்றதை விட இதை சாப்பிடுங்க நோய்கள் எல்லாம் குணமாகும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நான் வந்து போட்ட பதிவு வந்து நிறைய விஷயங்கள் உருவாக்குச்சு. நிறைய பேர்த்த கருப்பு கவுனியை வாங்க வச்சுது, நிறைய பேர் கருப்பு கவுனியை விவசாயம் பண்ணணும்னு தோண வச்சுது. ஸோ என்னுடைய அனுபவங்களை ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நான் கருப்பு கவுனி அரிசி ஒருத்தர்கிட்ட கொடுத்தப்ப அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயது வந்து ஒரு 75 வயசு இருக்கும். பெட் ரிட்டன் ஆகிட்டார். அவரால் முடியல, லோ ப்ரெஷர் ஆகி படுத்துட்டாரு. அப்போ அவருக்கு வந்து கோயம்புத்தூரில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க. அப்போ அவருக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகாதீங்க. அப்போ தான் நான் அக்குபஞ்சர் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சிருந்தேன். அப்போ வந்து நான் வந்து அவரை வந்து என்ன சொன்னேன்னா, கூட்டு போக வேண்டாம், நீங்கள் வீட்டிலேயே இருங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன பண்ணோம்னா 3 வேளையும் கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி மட்டும்தான் வச்சு கொடுத்தோம். கரெக்டாக 20 நாளில் எந்திரிச்சு அவரோட வேலையை அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. 2 மாதம் கழிச்சு களை வெட்டினார். ஸோ இது எனக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் அனுபவம். எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்கல, எந்த ஆஸ்பத்திரிக்கும் போகலை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஜஸ்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் ஃப்ரெண்ட் ஆனோம். அவர் என்கிட்ட அடிக்கடி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் ஷேர் பண்ணுறதுனால என்கிட்ட பர்சனலாக பேசினார். என்ன பேசினார்னா, தம்பி நான் வந்து கருப்பு கவுனி அரிசியை 5 வருஷமாக சாப்பிட்ருக்கேன்ப்பா அப்படின்னாரு. எதனால் சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டேன். எனக்கு வந்து கல்லீரல் கெட்டு போச்சு. இந்த கல்லீரல் வந்து கெட்டு போன கல்லீரலை சரி பண்ணுறதுக்கு அப்போவே எப்போனா 2013 14 சம்திங் நினைக்கிறேன், அப்போவே 30 லட்ச ரூபா கேட்டாங்களாம். அப்போ அவர் வந்துட்டு என்ன பண்ணாருன்னா, நான் 30 லட்ச ரூபாய்க்கு நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காசு செலவு பண்ணுறதுக்கு என் ஃபேமிலியை நான் சேவ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு வந்துட்டு சிம்பிளாக யோசிச்சிருக்காரு. கருப்பு கவுனி அரிசியை காலை மற்றும் இரவு 2 வேளையும் சாப்பிட்ருக்காரு. மதியம் தூய்மல்லி அரிசியில் சாப்பாடு சாப்பிட்ருக்காரு. ஸோ இதை நீ ஆப்ரேஷன் பண்ணல அப்படின்னா 3 மாசத்துல நீ இறந்துருவ அப்படின்ட்டாங்க. ரொம்ப யாராக இருந்தாலுமே நீ ஆப்ரேஷன் பண்ணல 3 மாசத்துல இறந்துருவ அப்படின்னா அந்த மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இவர் அதெல்லாம் தாண்டி வீட்டுக்கு வந்து கருப்பு கவுனி அரிசி மட்டுமே சாப்பிட்டு கிட்டத்தட்ட இப்போ அவர் இந்த சொல்லியே 10 வருஷத்துக்கு மேலே போது இன்னும் ஜாலியாக விவசாயம், கருப்பு கவுனி விவசாயம் பண்ணிக்கிட்டு தூய்மல்லி எல்லாம் இப்போ பயிர் பண்ணி மற்றவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அடுத்த அனுபவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அவங்க ஹஸ்பண்ட் வந்து 2 ஃபைல் 3 ஃபைல் எடுத்துட்டு 7 ஃபைல் எடுத்துட்டு வந்தார். ஒரு ஒவ்வொரு ஆஸ்பத்திரியாக போய் ஃபைல் ஃபைலாக எடுத்துட்டு வராரு. வந்துட்டு நான் அப்போ தான் என்ன சொல்றதுன்னா, இந்த பாரம்பரிய அரிசிகள்லாம் ஒன்று ஒன்றா வெளியில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ரிசல்ட் எடுத்துட்டு இருக்கிறேன். ஸோ ஒரு இயற்கை விவசாயி எனக்கு என்னை பற்றி சொல்லி அவங்க உறவினரை எனக்கு அனுப்பி வச்சாங்க. ஸோ அப்போ அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு வயசு கம்மி தான், ஒரு 23 24 வயசு தான் இருக்கும். அப்போ அந்த பொண்ணுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா, கருப்பு கவுனி அரிசி வந்து காலையில் நைட்டு கஞ்சி வச்சு குடிக்க சொல்லிட்டு மதியம் கருங்குருவை அரிசி வந்து பாலிஷ் பண்ண அரிசி வச்சிருக்கேன்னாங்க. ஸோ ஓகே, நீங்கள் அந்த அரிசியை கொடுங்க, 2 வேளையும் சாப்பிட சொல்லி வச்சு கரெக்டாக ஒரு 2 வாரம் கழிச்சு எனக்கு கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் சிவியரான ப்ராப்ளம் இதெல்லாம் அப்படிங்கிறப்ப ஒரு 2 வருஷம் கழிச்சு அவங்ககிட்ட ஃபீட்பேக் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். தயங்கிட்டே தான் கூப்பிட்டேன். பட் அவங்க சொன்னப்ப என்னன்னா, இப்போ நார்மலாக இருக்காங்க என் பொண்ணு அப்படின்னாங்க. அடுத்தது ஒரு 4 மாதம் கழிச்சு ஒரு ஜஸ்ட் ஒரு வெரிஃபிகேஷனுக்காக கேட்டு பார்ப்போம் அந்த பொண்ணு என்னதான் பண்ணிட்டு இருக்குன்னு. கரெக்டாக என்ன சொல்றாங்கன்னா, போன வாரம் தான் அந்த பொண்ணு பழனி மேலே ஏறிட்டு இறங்கிட்டு வந்துச்சு அப்படின்னாங்க. ஸோ அப்பா பெரிய சந்தோஷம். இதெல்லாம் வந்து எப்படி சொல்றதுன்னா வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் இதெல்லாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா ட்ரெயினில் ஏறினா பயம். ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, ஒரு சிலருக்கு ப்ளூ கலரை பார்த்தா பயம், இந்த மாதிரி கலர்ஸ் பார்த்தா பயப்படுறவங்களா இருக்காங்க. ஸோ அந்த அம்மாவுக்கு ட்ரெயின் ஏறுறதுனா பயம். 15 வருஷமா அந்த அம்மா ட்ரெயினே ஏறல. இந்த கருப்பு கவுனி அரிசியை கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் கஞ்சி வச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து 3வது வாரம் அந்த அம்மா பெங்களூர்ல ட்ரெயின் ஏறி சென்னைக்கு வந்து இறங்கிட்டாங்க. ஜஸ்ட் இது 3 வாரத்தில் நடந்த மிராக்கிள். கிட்டத்தட்ட ஒரு அம்மாவுக்கு 10 வருஷமா வந்து எந்த வாசமுமே உணர முடியாது, எந்த ஸ்மெல்லுமே தெரியாது. அந்த அம்மா கருப்பு கவுனி அரிசியை கிட்டத்தட்ட ஒரு மாதம் கஞ்சி வச்சு குடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ எல்லா ஸ்மெல்லும் தெரியுது அவங்களுக்கு ஜஸ்ட் 1 மந்த்துக்குள்ள. ஸோ இந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 18 வருஷமா எங்கள் வீட்டுக்கு பக்கத்து தெருவிலேயே ஒரு அக்கா வந்து 18 வருஷமா தைராய்டுக்கு மாத்திரை சாப்பிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து காலை மற்றும் இரவு 2 வேளையும் கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி வச்சு குடிக்க சொன்னோம். கரெக்டாக அந்த அக்கா ஒரு மாசத்துல எல்லா மருந்து மாத்திரையும் நிப்பாட்டிட்டாங்க. ஸோ அப்புறமேட்டு இந்த கர்ப்பப்பை கட்டி எல்லாம் இருக்காங்க இல்லையா, மாதவிடாய் பிரச்சனை இருக்கவங்க, கர்ப்பப்பையில கட்டி இருக்கவங்க, கிட்டத்தட்ட வெயிட்டு ஓவர் வெயிட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 180 கிலோ ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கஞ்சி வச்சு குடிச்சாங்க. 100 கிலோ, சரி 80 கிலோ வந்துட்டாங்க. 100 கிலோ இழைச்சிருக்காங்க. 3-4 மாதத்துக்குள்ளேயே அந்த அம்மா அவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் லாஸுக்கு அப்புறமேட்டு இந்த பெண்களுடைய உடல் சார்ந்த இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், உடல் எடை, அப்புறமேட்டு மன உளைச்சல், தீராத மன உளைச்சல், இதெல்லாம் எந்த மாதிரியான உபாதைகள் இருந்தாலும் கருப்பு கவுனி அரிசியை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். மிகப்பெரிய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் இந்த அரிசியில. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிசி ஒரு சிலருக்கு உடலை உஷ்ணத்தை ஏற்படுத்தும். அவங்க உடம்புக்கு குளிர்ச்சியான உணவுகளை எடுத்துக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். யாரோ ஒருத்தர் லட்சத்துல ஒரு சிலருக்கு தான் இந்த அரிசி சுத்தமா தேராது. இதை நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஃபீட்பேக் ஒன்று பேர் ஃபீட்பேக் சொல்றாங்க. அடுத்து கருப்பு கவுனி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காட்டியானம் அரிசி சொல்லலாம். தற்சமயமா ஒரு 6 மாசமா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, யாரெல்லாம் டயபெட்டிக் பேஷண்ட்டு நான் வந்து இன்சுலின் போட்டிருக்கேன், டயபெட்டிக் மாத்திரை சாப்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாத்தையுமே காட்டியான அரிசியை கரெக்டாக காலை மற்றும் இரவு கஞ்சி வச்சு குடிக்க சொல்லிட்டு மதிய சீரக சம்பா அரிசியை சாப்பிட வச்சிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 20லேருந்து 25 நாள்லேயே அவங்க மருந்து மாத்திரை நிறுத்திடலாம். 1.5 மாசத்துல இன்சுலினே நிப்பாட்டிடலாம். ரொம்ப சிம்பிள். ஒன்றும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அது அவ்வளோ பெரிய கஷ்டம் கிடையாது. என்ன அப்படின்னா இந்த காட்டிய நம்ம கிளைசமிக் இண்டெக்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. கிளைசமிக் இண்டெக்ஸ், அப்புறம் இந்த டெஸ்ட்ல சுகர் லெவல் பார்க்கறது, HbA1c எல்லாம் சொல்லுவாங்க, எக்கச்சக்கமான விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ என்ன அப்படின்னா நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பேன். 6 மணிக்கு, 7 மணிக்கு, 8 மணிக்கு, 9 மணிக்கு, 10 மணிக்கு, 11 மணிக்கு போய் ஒவ்வொரு லேப்லையும் டெஸ்ட் எடுங்க. எல்லா பிளட் சாம்பிள் வர ரிப்போர்ட்டும் ஒரே மாதிரி வருமா? அப்போ எதை வச்சு உங்களுக்கு நான் வைத்தியம் பார்க்கறது?
நீங்க ஒரே ஒரு மனிதன் அல்லாது எல்லா உயிர்களுக்குமே ஒரு உணர்வு இருக்கு. என்னன்னா, காலைல தூங்கி எந்திரிக்கும் போது நான் நல்லா இருக்கேன்னா நல்லா இல்லையா, நல்லா இருக்கேன் அப்படின்னா நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்க, உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். நல்லா இல்லைன்னா அப்ப மருத்துவத்தை பாருங்க. அப்போ தினமும் மருந்து சாப்பிடுங்கன்னு சொல்றது வியாபாரம், உணவு சாப்பிட்டு சரியாகுன்னு சொல்றதுக்கு பேரு மருத்துவம். அப்ப என்ன அப்படின்னா, இந்த காட்டியான அரிசி யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ எண்ணி 4 நாள்ல கை கால் குடைச்சல்லேருந்து நின்றுடும். கை கால் குடைச்சல், கை கால் வலிக்குது, முட்டி வலிக்குது, எனக்கு கால் பாத எரிச்சல் வருது, இப்போ இந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா, ரொம்ப சிம்பிள். 4-5 நாள்லயே ரிசல்ட் எளிமையாக பார்த்துடலாம். என்னுடைய நண்பர் துபாயில் இருக்காரு. ஒரு போன வாரம் தான் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு எனக்கு. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு. ஒரு வாரத்திலேயே அவர் கண் பார்வை மங்கி இருந்தது. கண் பார்வை மங்கினவர் 5 நாள்லயே அவர் கண் பார்வை வந்து ஐசைட் வந்து நார்மலாக ஆரம்பிச்சு, எப்பவும் போல எல்லாரும் எப்படி பார்ப்பாங்களோ அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ ரொம்ப சிம்பிள். காட்டியான அரிசியை வந்து ரொம்ப எளிமையாக பயன்படுத்தலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு யாருக்கெல்லாம் பலகீனமாக இருக்கோ அவங்களாம் காட்டியான அரிசி சாப்பிட்டா ஈஸியாக குணமாயிடுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கருங்குருவை அரிசி. அதாவது கருங்குருவை அரிசிக்குன்னு ஒரு பாடல் ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டமுடன் மேகரணம் கூறும் சில விஷங்கள் விட்டகழு முன்மையது வேர்க்கண்ணாய் மட்ட கருங்குருவை சுத்த வண்ணம் காதலித்தே உண்ண வருங்குணமே நன்றாமதி. அதாவது இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, அனைத்து விதமான தோல் வியாதிகளையும் குணமாக்கும் ஒரு அரிசினா அது கருங்குருவை அரிசி தான். அனைத்து எல்லா டைப் ஆஃப் ஸ்கின் டிசீஸும் ஈஸியாக கியூர் ஆகும், இன்க்ளூடிங் சோரியாசிஸ் முதற்கொண்டு. 48 நாள் எடுத்துக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய டிராஸ்டிக் சேஞ்சை கருங்குருவை அரிசியை ஃபாலோ பண்றவங்களுக்கு எளிமையாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த அரிசிக்கு இன்னொரு பேர் இருக்கு, இயற்கை வயகரான்னு இதுக்கு ஒரு பேர் இருக்கு. ஆண்கள் குறிப்பாக யாரெல்லாம் குழந்தை பேருக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அந்த ஆண்கள் தொடர்ந்து 48 நாள் இல்லை 90 நாள் இல்லை 108 நாள் தொடர்ந்து கருங்குருவை அரிசி சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களால அந்த குழந்தை பேர் அடையிறதுக்கான பாசிபிலிட்டிஸை உங்களுக்கு குழந்தையே பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கூட, எனக்கு அனுபவம் இருக்கு. 48 வயது அவர் அந்த ஆணுக்கு, அவங்க மனைவிக்கு 44 வயசு. கருங்குருவை பூங்கார் கரெக்டாக 3 மாசம் எடுத்துக்கிட்டாங்க, ட்வின்ஸ். இப்போ அந்த அவங்களுக்கு 2 பேர்த்துக்கு ட்வின்ஸ், ரெண்டு ரெட்டை குழந்தைங்க பிறந்திருக்காங்க, ரெட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருக்காங்க. 44 வயசுல அவங்க தாய்மை அடைஞ்சு குழந்தை பெற்றிருக்காங்க. கருத்தரிப்புக்கு போனாங்க, கருத்தரிப்பு மையத்துக்கு போனாங்க, ஃபெயிலியர். எத்தனையோ இடத்துல ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க, இப்போ IVF பண்ணாங்க, ஃபெயிலியர். ஜஸ்ட் கருங்குருவையும் பூங்காரும் எடுத்துக்கிட்டாங்க, ஃபெர்டிலிட்டி அட்டன் பண்ணாங்க, குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. இப்போ அந்த குழந்தைங்களுக்கு இப்போ 1.5 வயசு ஆகுது. ஸோ எனக்கு அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருங்குருவை அரிசியில் சாப்பிட்டாங்கன்னா கண் பார்வை கூடும். கண் பார்வை சீக்கிரமா உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் கண்ணாடி கழட்டணும்னு ஆசைப்படுறீங்க? ஒரு 2 வாரம், ஒரு 3 வாரம், ஒரு 4 வாரம், ஒரு மாசம் அழகா கருங்குருவை அரிசியை காலையில் நைட்டு கஞ்சி வச்சு குடிங்க, கூட காய்கறி பொரியல் சாப்பிடுங்க. கரெக்டாக உங்களுக்கு ஒரு மாசத்துல கண்ணாடியை கழட்டி எரிஞ்சிட்டு நீங்க உங்க வேலையை பார்க்கலாம், கண்ணாடி அதனுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வந்து மாப்பிள்ளை சம்பாவில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. என்ன அப்படின்னா, அந்த காலத்துல கல்லு தூக்குனா தான் பொண்ணு தருவாங்க. இந்த கதை தெரியும், மாப்பிள்ளை சம்பா கதை எல்லாத்துக்குமே தெரியும். கல்லு தூக்குனா தான் பொண்ணு தருவாங்க. அப்போ அந்த கல்லு தூக்குறதுக்கு கண்டிப்பா என்ன வேணும்? உடம்புல எலும்பு எப்படி இருக்கணும்? வலுவாக இருக்கணும். அப்போ எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர், நான் இயற்கை அங்காடி ஆரம்பிச்ச புதுசு ராசிபுரத்தில், அப்போ வந்து அவர் ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் என்னுடைய மெசேஜ் எல்லாம் ஃபார்வர்ட் ஆகும், இந்த பொருள் எல்லாம் விற்கிறேன் அப்படின்னு. அதை பார்த்து ஜஸ்ட் என்கொயரி கேட்டார். என்கிட்ட பேசும்போது அப்போ நம்ம வேலை வெட்டி இல்லாமல் சும்மா தானே உட்காந்துருப்போம். கடை ஆரம்பிச்சா இயற்கை அங்காடியில் என்ன பண்ணுவோம்? காற்று வாங்கிட்டு தான் உட்காந்துருப்போம். சரி யாராவது ஃபோன் பண்ண மாட்டாங்களான்னு உட்காந்துட்டு இருப்போம். அப்போ ஃபோன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப நாளாக இடுப்பு வலி இருக்குதுப்பா, நான் மார்க்கெட்டிங்கில் இருக்கேன், துணியெல்லாம் கொண்டு போய் ஹோல்சேலாக கொடுத்துட்டு இருக்கேன், போய் ரீட்டைலாக சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி இந்த அரிசி சாப்பிட்டா கல்லு தூக்குறோங்கிறாங்க, ஏன் இந்த அரிசி இவருக்கு பேக் பெயின் சரியாகுமா, கொடுத்து பார்க்கலாமா, ஜஸ்ட் ட்ரையல் தான். இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்ககிட்ட எளிமையாக இதோட ரிசல்ட்டை சொல்லிட்டேன். ஆனால் இது ஒவ்வொன்றா கொடுத்து கொடுத்து ரிசல்ட் எடுக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு என்னன்னு எனக்கு தான் தெரியும். ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தா கூட இதில் யார் பாதிக்கப்படுவான்னா முதல்ல நான் தான் பாதிக்கப்படுவேன். அப்போ அவர் கொடுக்குறப்ப ஃபர்ஸ்ட் 5 நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுறேன். பதட்டம் என்னன்னா நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களா, என்ன நம்மளை ஏதாவது நெகட்டிவாக சொல்லிடுவாங்கன்னு ஒரு பதட்டத்திலே ஃபோன் பண்ணுறேன். அண்ணா அண்ணா என்ன அனுப்பிச்சிருந்தேன், அண்ணா என்ன எடுத்துக்கிட்டீங்களாண்ணா அப்படின்னு. என்ன எடுத்துக்கிட்டேன்பா அப்படின்னு. அண்ணா இப்போ எப்படி நான் இடுப்பொலி எப்படின்னா இருக்கு. அட தம்பி நானே சொல்லணும்னு நினைச்சப்பா, கஞ்சி குடிச்சா 3வது நாளே எனக்கு இடுப்பொலி சரியா போச்சுப்பா அப்படின்னாரு. ஜஸ்ட் 2 நாள் இடுப்பொலி சரியா போச்சு, மார்க்கெட்டிங்ல இருக்கேன், பேக் பெயின் அதிகமாக இருக்குது அப்படின்னாரு. இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்றது நீங்க நம்பலாமா நம்ப வேணாமான்னு தோணும். ஆனா இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நான் வந்து ரிசல்ட்டாக எடுத்து பார்த்துருக்கேன். இப்போ கர்ப்பப்பையில பிரச்சனைகள், பெண்கள் வந்து கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் சொல்லுவாங்க. பூங்கார் பெண்களுக்காகவே இறைவனால் படைக்கப்பட்டது அரிசின்னு தான் சொல்லுவோம் நாங்கள். அதாவது கர்ப்பப்பையில கட்டி இருந்தாலோ, சினைப்பையில கட்டி இருந்தாலோ, மாதவிடாயில பிரச்சனை இருந்தாலோ, இல்லை வேற எந்த மாதிரியான தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, உடல் பருமன், எலும்புகள் தேய்மா, எலும்பு போன்ஸ் வீக்காக இருக்கு, இடுப்பெலும்பு மூட்டி எலும்பு இதெல்லாம் வலிக்குது, இது எந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் சரி, பெண்களுடைய உடல் சார்ந்து இன்க்ளூடிங் மார்பக புற்றுநோயாக இருந்தாலும் சரி, பூங்கார் அரிசியை காலை மற்றும் இரவு கஞ்சி வச்சு குடிச்சாங்கன்னா எண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்துக்குள்ளேயே எந்த சர்ஜரி, எந்த ஆப்ரேஷன், எந்த மருந்து மாத்திரையும் இல்லாம கர்ப்பப்பையில கட்டி கரைஞ்சிரும், சினைப்பையில கட்டி கரைஞ்சிரும். மாதவிடாய் சுழற்சி சரியா இருக்கும். மாதவிடாய் காலங்களில் வயிற்று வலி அதிகமா இருக்குது அப்படின்னா ஒரு மாசம் பூங்கார் அரிசி சாப்பிட்டாங்கன்னா அடுத்த மாசம் மாதவிடாய் வரும்போது இயல்பா எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி இருக்கலாம். ஒரு பெயினோ ஒரு சின்ன உபாதையோ எதுவுமே வராது. பூங்கார் அரிசியை மட்டுமே சாப்பிட்டு தாய்மை அடைந்த பெண்கள் பல நூறு பேர் இருக்கிறாங்க. என்ன விஷயம்னா இப்போ எல்லாமே என்னன்னா, என்கிட்ட இதெல்லாம் டாக்குமெண்ட்டாக வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் என்கிட்ட டாக்குமெண்ட்டாலாம் எதுவும் கிடையாது. பட் நான் அதுக்கு நான் விரும்புறதில்ல, அந்த மாதிரி டாக்குமெண்ட் பண்ணி வீடியோஸ் எடுத்து வைக்கிறதுல விருப்பம் கிடையாது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட உணவுகளுக்கு நம்ம எதுக்கு மார்க்கெட்டிங் பண்ணணும், அதுக்கு எதுக்கு டாக்குமெண்டேஷனு? சாப்பிடுங்க, எதுக்கு இதுக்கெல்லாம் என்ன சான்று அப்படின்னா ரொம்ப எளிமையாக சொல்லலாம். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, 2-3 நாள்ல உங்களுக்கே அந்த டிஃபரன்ஸ் தெரியும். இதை விடவா ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம கொடுத்துட முடியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூங்காறு. இப்போ ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் கூட இவர் நம்ம தன்யா அவர் சொன்னார் ஒரு விஷயம், கருத்தரிப்பு மையம் அதிகமாயிருச்சு அப்படின்னு. ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆண் பெண் இருவருமே கருங்குருவை அரிசியை எடுத்துக்கொண்டால் எளிமையாக குழந்தை பேறு அடையலாம். ஒரு 2-3 மாசத்துலேயே வந்து அவங்களுக்கான சான்சஸ் அதிகமாயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம பாரம்பரிய அரிசிகளை எடுத்துக்கிறத நம்ம வந்து ரொம்ப கவனமாக எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த செமி பாலிஷ் அரிசிலாம் வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு அம்மாவுக்கு கர்ப்பப்பையில் கட்டி இருந்தது, பூங்கார் அரிசி கைக்குத்தல் அரிசி கொடுத்தோம், 2 மாதம் சாப்பிட்டாங்க, கர்ப்பப்பையில் கட்டி இருந்தது கரைஞ்சிருச்சு. இன்னொரு அம்மா கிட்ட வந்து கொடுக்கும்போது என்கிட்ட பாலிஷ் அரிசி மட்டும்தான் இருந்தது, பாலிஷ் அரிசியும் கொடுத்து சாப்பிட வச்சோம். 2 மாசத்துலேயே அந்த அம்மாவுக்கும் கர்ப்பப்பையில் கட்டி கரைஞ்சிருச்சு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பக்கமாக ரீசெண்டாக எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் இந்த பக்கவாதம் வந்து படுத்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே இலுப்பை பூ சம்பா அரிசி கொடுக்கலாம். செம்ம ரிசல்ட். அதாவது எப்படின்னா, ஒரு சின்ன சத்தம் கேட்டால் கூட அவங்களுக்கு தலைவலி தாங்க முடியாது அவ்வளோ. ஏன்னா இந்த மண்டை ஓட்டை வந்து ஒரு சில பேருக்கு இந்த பாதி மண்டை ஓட்டை எடுத்துருவாங்க, இல்லாட்டினா அவங்களுக்கு பெயின் தாங்க முடியாது. ஸோ அவங்களுக்கு யாருக்கெல்லாம் அப்படி பெயினால் அனுபவிக்கிறாங்களோ, ஒன்றும் இல்லைங்க, இலுப்பு பூ சம்பாவில் கஞ்சி வச்சு குடிச்சிங்கன்னா, கஞ்சி வச்சு கொடுத்தா குடிச்சிட்டாங்கன்னா அடுத்த 5 நிமிஷத்தில் தலைவலி நின்றுது. ஜஸ்ட் நான் பார்த்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இது. என்னோட மனைவியோட ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு நடந்த சம்பவம் இது, நான் பக்கத்துல இருந்து பார்த்த விஷயம் அது. அதே மாதிரி அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து இலுப்பை பூ சம்பா கொடுத்தா இன்னும் 3 மாசத்துலேயே நம்ம அவங்கள நார்மல் நிலைக்கு ஒரு 80% அவங்களை நார்மல் நிலைக்கு கொண்டு வந்துடலாம். ஒரு 4-5 மாசத்துலேயே வந்து ஃபுல்லாகவே 100% அவங்கள ரெக்கவரி பண்ணி எடுத்துடலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய அரிசிகளுடைய மருத்துவ பலன்கள் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிட்டேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டைம் கிடைச்சிருந்தா நல்லா ப்ராடாக சொல்லியிருப்பேன், ரொம்ப ஷார்ட் டைம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீரக சம்பா அரிசியை வந்து மதிய சாப்பாட்டுக்கு வந்து நாங்கள் சீரக சம்பா புழுங்கல் அரிசியை ரெக்கமெண்ட் பண்ணுறோம். யாராக இருந்தாலும் சரி, நம்ம பாரம்பரிய அரிசிகளை கருப்பு கவுனி, கருங்குருவை, காட்டியானம், மாப்பிள சம்பா, பூங்காறு இதெல்லாம் காலை மற்றும் இரவு கஞ்சி வச்சு குடிச்சிட்டு மதியம் சீரக சம்பா புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டா இன்னும் சிறப்பு. நீங்கள் என்ன உணவுகள் சாப்பிட்டாலும் சரி, அதாவது சுரக்காத சில அமிலங்கள், டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் வந்து சீரக சம்பா சாப்பிட்டா சுரக்குதுங்கிறத நான் சொல்லலை, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் ரிசர்ச் பண்ணி அவன் ரிசர்ச் பேப்பர்ஸை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ சீரக சம்பா வந்து என்னது, நம்ம உடம்ப சீராக மாத்துறது, அதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. ஸோ பெரும்பான்மையான இன்னைக்கு நான் வந்து என்ன சொல்றேன்னா, பாரம்பரிய அரிசிகளை சரியா கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா 70% நோய்களுக்கு நாம மருத்துவமனைக்கு போகணுங்கிற தேவையே இல்லை. ரொம்ப சிம்பிளாக வீட்டில இருந்தே நம்ம குணப்படுத்திக்கலாம். ஸோ இதுதான் இந்த பாரம்பரிய அரிசிகளுடைய மருத்துவ பலன்கள். நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது சின்ன சின்ன கேள்விகள் இருந்தால் கேளுங்க, நான் ஒரு 2 நிமிஷத்தில் நான் பதில் சொல்கிறேன். கேன்சர் ஒரே நிமிஷம். இப்போ கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருந்ததுன்னா கருப்பு கவுனி கொடுக்கலாம். இதுவே வந்து ஸ்டேஜஸ் அதிகமாயிருச்சுன்னா அதுக்கு மருத்துவம் தான் பார்க்கணும். கருப்பு கவுனி ஃபுட் சப்ளிமெண்ட்டாக கொடுக்கலாம். இப்போ கல்லீரல் கெட்டு போச்சு, கல்லீரலில் அதாவது பித்தப்பையில் கல் வந்துருச்சு, இல்லை சிறுநீரகத்தில் கல் வந்துருச்சு, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே கருப்பு கவுனி அரிசி கொடுத்தாலே 10-15 நாளில் ரெக்கவரி ஆயிடுவாங்க. சின்ன சின்ன இயற்கை உணவுகள், ஃபுட் சப்ளிமெண்ட்ஸு. இப்போ நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முருங்கை மாத்திரை, அப்புறமேட்டு வந்து பிரண்டை உப்பு மாத்திரை எல்லாம் கொடுப்போம். இதெல்லாம் எதுக்கு கொடுக்குறோம்னா ஃபுட் சப்ளிமெண்ட், கடுக்காய் லேகியம் இதெல்லாம் கொடுத்தா கழிவுகள் சீக்கிரமா வெளியேறும். இந்த அரிசி உள்ள போன உடனே டக்குன்னு அது உடம்புல வேலை பார்க்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபுட் சப்ளிமெண்ட் நம்ம பாரம்பரிய அரிசிகளை வச்சு தான் நான் மெயினாக வந்து இப்போதைக்கு நான் வந்து மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயினான ஆர்கன்ஸ் கெட்டு போகிறது எல்லாமே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஹார்ட் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்ச ஹார்ட்டில் 9 பிளாக்கு, 30 வருஷமாக சர்க்கரைக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருந்தவர் 3 மாதம் கருப்பு கவுனியும் காட்டியானும் ப்ராப்பராக எடுத்துக்கிட்டாரு. மூணாவது நாலாவது மாதம் போய் செக் பண்ணுறாரு, ஹார்ட்டில் ஒரு பிளாக் இல்லை, சர்க்கரை நோய்க்கு மருந்து மாத்திரை நிறுத்திட்டாரு. இப்போ ஆரோக்கியமாக இருக்கார், கோயம்புத்தூரில் தான் இருக்காரு. ஸோ இதெல்லாம் எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ். ஆர்கன்ஸ் ரொம்ப கெட்டு போய் ரொம்ப பலகீனம் ஆயிட்டாங்கன்னா அதுக்கு மருத்துவம் தான் சிறந்த. டயாலிசிஸ்லாம் போயிட்டாங்கன்னா அதுக்கு மருத்துவம் தான். கருப்பு கவுனி அரிசி ஃபுட் சப்ளிமெண்ட்டாக தாராளமாக யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். வேற
சர்க்கரை நோய் வந்து
ஐயா, சர்க்கரை நோய்க்கு பிரத்யேகமாக சொல்றது வந்து காட்டியானம் தான், அதுதான் பெஸ்ட்டு. இது பெஸ்ட்டா அது பெஸ்ட்டான்னு கேட்குறப்ப நான் ஒன்னே ஒன்று தான், அந்த அதுக்காக அது கொடுத்தா சரியாகுது, அவ்வளோதான்.
ஜீரக சம்பாவில் இப்போ வந்து VGD1 அப்படின்னு ஒரு ரகம் வந்திருக்கு.
ஐயா அதை பற்றி எனக்கு தெரியாதுங்க ஐயா, எனக்கு மருத்துவ குணங்கள் தான் தெரியும், அந்த பற்றி விஷயங்கள் எனக்கு தெரியாது.
இல்ல, ரெண்டுமே ஜீரக சம்பா தான்.
எனக்கு அது தெரியாதுங்க ஐயா. எனக்கு உணவை பற்றி தான் தெரியும், அதை பயிர் பண்ணுறதை பற்றியோ அது ரகங்கள் பற்றியோ தெரியாது. எதுங்க எது? பார்க்கின்சன். பார்க்கின்சனுக்கு இலுப்பை பூ சம்பா தான். இலுப்பை பூ சம்பா கொடுக்கலாம், கருங்குருவை அரிசி கொடுக்கலாம். நரம்பு மண்டலங்கள் சார்ந்து இப்போ கை கால் குடைச்சல், வெரிகோஸ் வெயின் இதெல்லாம் இருந்ததுன்னா கருங்குருவையே போதுமானது, இதை சாப்பிட்டாலே போதும்.
கஞ்சி காய்ச்சுற முறை
கஞ்சி காய்ச்சுற முறை தானே அது கேட்டு என்ன நிறைய பேர் கஞ்சி காய்ச்சிட்டாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. அரிசியை வறுத்துக்குங்க, மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி பவுடரை போட்டு கஞ்சி வச்சு குடிங்க, உடம்பு சரியா போயிடும். கூட காய்கறி பொரியல் சேர்த்துக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரு சிம்பிளான ஒரு ரெக்கமெண்ட் பண்றேன். பால், டீ, காஃபி, தயிர் இதை தொடாதீங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி இதை விட்டுருங்க. துவரம்பருப்பு சாம்பார் கரெக்டாக வேலை வேலைக்கு வச்சு சாப்பிட்றீங்களா? ஒன்றும் இல்லைங்க. மூணு நாளைக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் ஆட்டி வச்சிருந்த மாவை எடுத்து நைட்டு அப்படியே கூலிங் போகாம தோசை சுட்டு மதியம் வச்ச பருப்பு குழம்ப சூடு பண்ணி ஃப்ரெஷ்ஷாக ஒரு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சிங்கன்னா என்ன தெரியுமா நடக்கும்? ஒன்று ஹார்ட்ல பிளாக் வரும், நுரையீரலில் கெட்டு போயிடும், இல்லை கிட்னியில் ஃபால்ட் வந்துடும், இல்லை கல்லீரல் கெட்டு போயிடும், இல்லை குடம்புல குடல பிரச்சனை. தொடர்ந்து ஒரு 8 வருஷம் இப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா கேன்சர் வரதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள்கிட்ட எந்த உணவு பழக்கம் அதிகமா இருக்கு? ஏன் அவங்களுக்கு அந்த நோய் வருது? இன்னைக்கு நான் ஒன்று கேட்குறேன், நீங்க கண்ணுக்கு தனியா, இதயத்துக்கு தனியா, கிட்னிக்கு தனியா, கல்லீரல் தனியா சாப்பாடு சாப்பிட்றீங்களா? இப்ப சாப்பிட்ற சாப்பாடு எங்க தான் போகணும்னு சாப்பிட்றீங்களா? நீங்க காலையிலேருந்து நைட்டு சாப்பிட்ற வரைக்கும் இருக்கக்கூடிய உணவுகள் தானே உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒட்டுது. அப்ப அதுல தானே மிஸ்டேக் பண்றீங்க. இந்த மிஸ்டேக் சொன்னா ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க?
பால் தயவு செஞ்சு குடிக்காதீங்க, டீ காஃபிலாம் விடுங்க முதல்ல. ஏன்னா நீங்க குடிக்கிறது எதுவுமே டீ கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஃபீல்டுக்குள்ள வரதுக்கு காரணம் என்ன தெரியுமா? 95 வயசுல ஒரு தாத்தா ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு. நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன் 2013. அதே நம்ம கோயம்புத்தூர்ல படிச்சுட்டு இருக்கேன் 2012 வாக்குல ஒருத்தர் வந்து 35 வயசுல ஹார்ட் அட்டாக்னு ஒருத்தர் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறாரு. அப்போ ரெண்டு இன்டர்லிங்க் பண்ணி பார்க்குறேன், அவங்க எப்படி 95 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க, நாம ஏன் இங்க இருக்க இந்த ஜென்ரேஷன் ஏன் இப்படி நோய்வாய்ப்பட்டு அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம உணவு பழக்கத்துல தான் நம்ம எல்லா தவறுகளுமே பண்றோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒரு 5 ஆண்டுகள் இந்த உணவுக்காகவே இந்த பாரம்பரிய அரிசிகளை என்னென்ன நோய் கொடுத்தா என்னென்ன நோய் குணமாகும் அப்படிங்கிறதெல்லாம் ரிசர்ச் பண்றதுக்கே எனக்கு 5 வருஷம் டைம் ஆச்சு. இந்த 5 வருஷம் நான் வேலை வெட்டிக்கே போல, சும்மாவே தான் இருந்தேன். இதனால நான் எனக்கு கிடைச்ச பட்டப்பேர்கள் பாராட்டுகள்லாம் ரொம்ப அதிகம். ஸோ அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நம்ம இந்த உணவுகளுக்கு மாறினாலே ஆயுட்காலம் கூடிடுது. சரி, ஒன்றும் இல்லை, அவங்க சாப்பிட்டு 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க, நம்ம சாப்பிட்டா நோய் குணமாகாம போக போகுது. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். நம்ம புதுசாக எதுவும் கண்டுபிடிக்க வேணாம். ஐயா, இல்லை காட்டியான அரிசி இயற்கை அங்காடி ஒன்றும் இல்லைங்க. நிறைய பேர் என்கிட்ட அரிசிக்கு என்கொயரிக்கு வராங்க. ரொம்ப சிம்பிள். உங்க ஊர்கள்லயே இயற்கை அங்காடிகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் அவங்கள ப்ரொமோட் பண்ணுங்க. ஏன்னா நான் ரொம்ப கடைசி இதுனா அடிமட்டத்திலேருந்து வந்தேன். ஒரு கடை ஆரம்பிச்சு அந்த கடைக்கு வாடகை கட்ட முடியாம எவ்வளோ சிரமப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்போ என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்க ஊர்களில் இருக்கக்கூடிய இயற்கை அங்காடிகளை தேடுங்க. கஷ்டப்படுறாங்க, அவங்கள ப்ரொமோட் பண்ணுங்க. 4 பேர்த்துக்கு கூட்டிட்டு போய் நிறுத்த வைங்க. அவங்க தாங்க நமக்கு முக்கியம். இப்ப டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல ப்ரொமோட் பண்ற மாதிரி இயற்கை அங்காடிகளை ப்ரொமோட் பண்ணுங்க. யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா பழங்களை வாங்கிட்டு போகாதீங்க. பழத்துல எக்கச்சக்கமான மருந்து இருக்கு தெரியுமில்ல. 2 கிலோ காட்டியான, 2 கிலோ கருங்குருவை, 2 கிலோ கருப்பு துணி வாங்கிட்டு போய் கொடுங்க. என்ன ஏதுன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கொடுங்க. கொடுத்து இப்படிதாங்க நல்லதா இப்படி தாங்க மார்க்கெட்டிங் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லைங்க. இப்போ ஒரு காலையில கூட யாரோ ஒருத்தர் 2-3 பேர் பார்த்து என்கிட்ட நன்றி சொன்னாங்க. இந்த கருப்பு நம்ம விஜய் அண்ணன் கூட, விஜயபாஸ்கர் அண்ணன் கூட ஒரு நன்றி சொன்னார். ஏன்னா உங்க வீடியோ பார்த்து தான் கருப்பு கவுனி போட்டேன், என் கடனே ஒரே போகத்துல கட்டிட்டேன் அப்படின்னு. ரொம்ப சிம்பிள். என்ன இது மாதிரி இதுக்கு முன்னாடி கூட 2-3 பேர் என் வீடியோஸ் பார்த்து சாப்பிட்டு குணமானு சொல்லி நன்றி சொன்னாங்க. ரொம்ப சிம்பிள். என்னன்னா இது எதுக்குமே இதுக்கு வந்து 2 பேர் கிரெடிட் சொல்லலாம். யார் அப்படின்னா, தான் எத்தனை விஷயங்களை உருவாக்கி கொடுத்தாலும் எதற்கு பின்னாடும் தன் பேர் இருக்கக்கூடாதுன்னு நினைச்ச நம்ம மூதாதையர்கள், நல்ல சந்ததிகள் நல்லா இருக்கணும்னு நினைச்ச நம்ம மூதாதையர்கள் தான் இது எல்லா கிரெடிட்ஸும். ரெண்டாவது, 5 வருஷம் நான் வேலைக்கு போகலனாலும் என்னை ஏன்டா வேலைக்கு போகலன்னு என்னை ஒரு வார்த்தை கூட கேட்காத என்னுடைய அப்பா. இத்தனை பேருக்கு இத்தனை விஷயங்கள் போய் சேர்ந்ததுக்கு எத்தனையோ பேர் பயனடைஞ்சாங்க. இதுக்கெல்லாம் மூளை பின்னாடி காரணமா இருந்தது எங்க அப்பா. இப்ப தற்சமயம் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய மனைவி நான் செய்யறதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க இப்ப எனக்கு பக்கபலமா நிக்கிறாங்க.